இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சேலம் மாவட்டம் ஆத்தூர் முப்பத்தி மூணாவது வார்டு தெற்கு காடு சோழன் சாலை பகுதியை சேர்ந்தவர் முனியன். இவருடைய மகன் விஜயகுமார். இவருக்கு வயது முப்பது. இவருக்கும் இவருடைய அக்கால் மகள் கௌசல்யா என்பவருக்கும் திருமணமாகி ஐந்து ஆண்டுகள் ஆகிறது. கௌசல்யாவுக்கு வயது இருபத்தி மூணு. இவர்களுக்கு நான்கு வயதில் ஹரிகரசுதன் என்கின்ற மகனும் ஏழு மாதத்தில் பெண் குழந்தையும் இருக்கிறது. இந்த நிலைமையில்தான் விஜயகுமார் அதே பகுதியை சேர்ந்த ரவி என்பவருக்கு சொந்தமான விவசாய நிலத்தை குத்தகைக்கு எடுத்து விவசாயம் செய்து வந்தார். இதற்கிடையே கௌசல்யாவுக்கும் கீரிப்பட்டியை சேர்ந்த ஒருவருக்கும் கள்ளத்தொடர்பு ஏற்பட்டது. இரண்டு பேரும் தனிமையில் சந்தித்து வந்ததாக தெரிகிறது. கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு கௌசல்யா கணவனை விட்டு பிரிந்து அந்த நபருடன் சென்று விட்டதாக தெரிகிறது. பின்னர் உறவினர்கள் கௌசல்யாவை அழைத்து வந்து விஜயகுமாரை சமாதானம் செய்து குடும்பம் நடத்த வைத்திருக்கிறார்கள். இதற்கிடையே இந்த கள்ளக்காதல் விவகாரம் தொடர்பாக கணவன் மனைவிக்கிடையே மீண்டும் தகராறு ஏற்பட்டுள்ளது. தகராறு முற்றவே விஜயகுமார் கௌசல்யாவை தாக்கியதாக தெரிகிறது. இதில் வேதனையடைந்த கௌசல்யா இரவு ஏழு மணி அளவில் அங்குள்ள கிணற்றில் குதித்தார். இதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத விஜயகுமார் அதிர்ச்சியடைந்தார். உடனே மனைவியை காப்பாற்ற வேண்டும் என்று அவரும் அதே கிணற்றில் குதித்தார். அவர்கள் ரெண்டு பேருக்கும் நீச்சல் தெரியாததால் இரண்டு பேருமே அடுத்தடுத்து கிணற்றில் மூழ்கி பலியானார்கள். இது பற்றி ஆத்தூர் தீயணைப்பு நிலையத்துக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. தீயணைப்பு நிலைய அலுவலர் அசோகன் தலைமையில் தீயணைப்பு வீரர்கள் விரைந்து வந்தனர். சுமார் இரண்டரை மணி நேரம் போராடி இரவு ஒன்பது முப்பது மணி அளவில் கிணற்றில் பிணமாக கிடந்த கணவன் மற்றும் மனைவி உடலை மீட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்த ஆத்தூர் போலீசார் சம்பவ இடத்துக்கு வந்தனர். கணவன் மனைவி இரண்டு பேருடைய உடல்களையும் பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். கள்ளக்காதல் விவகாரத்தில் கணவன் மனைவி இறந்ததுடன் இரண்டு குழந்தைகளும் பெற்றோரை இழந்து தவிப்பதால் அந்த கிராமமே சோகத்தில் மூழ்கியிருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.